நான் யோசித்து பார்க்கிறேன், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தத்துவமாக இருக்கக்கூடிய விஞ்ஞான தத்துவம் எது? வலிமை வாழும் என்பது. வலிமை வாழும் என்பது விஞ்ஞானம். சீனத்தினுடைய மெஞ்ஞானியான கன்பூசியஸ் சொன்னான், டார்வின் சொன்ன கருத்து வலிமை வாழும் என்பது பிழை, மென்மைதான் வாழும், இதுதான் உலக தத்துவம், குறித்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். உலகத்தில் வலிமைதான் வாழும் என்பது விஞ்ஞானமாக இருக்க மென்மைதான் வாழும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, எப்படி என்று கேட்டபொழுது மரணப்படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்த அந்த மெஞ்ஞானி சொன்னான், ஆம், வலிமை என்றால் வலிமை என்ற காரணத்தினாலேயே அது விழுந்து போகும், மென்மை என்றால் மென்மை என்கின்ற காரணத்தாலேயே அது வாழ்ந்து போகும் என்று சொன்னான். காரணம் கேட்டார்கள். மரணப்படுக்கையில் இருந்த பற்கள் விழுந்த அந்த மெஞ்ஞானி சிரித்துக்கொண்டே பொக்கை வாயில் சொன்னான், அவன் சீனன் இல்லையா, சூடாக சாப்பிடுவதனால் பற்கள் விழுந்து போகும் சீனர்களுக்கு. பல் டாக்டர்லாம் பாத்தீங்கன்னா சீனர்களாவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த மெஞ்ஞானி சொன்னான், இந்த உடலிலேயே வலிமையான பகுதி எது தெரியுமா? பற்கள். வலிமையான காரணத்தாலேயே அது விழுந்து விடுகின்றன. இந்த உடலிலேயே மென்மையான பகுதி எது தெரியுமா? நாக்கு. அதனால் தான் அது விழுவதில்லை என்று சொன்னான். இதைத்தான் கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், ஆற்றங்கரை ஓரத்திலே அசைந்து நிற்கும் நாணலது, காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை என்று எழுதினாரே. எவ்வளவு பெரிய தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிட்டு போக தெரிந்திருக்கிறது அந்த மகாகவிஞனுக்கு.